வணக்கம் சொந்தங்களே. நல்லதை உடனே செய்யுங்கள், அதற்கான பலன் உங்களை உடனே தேடி வரும். சார், நாளை செய்வோம், நான்கு நாட்களுக்கு பிறகு செய்வோம், ஒரு மாதத்திற்கு பிறகு செய்வோம் என்று தள்ளி போடாதீர்கள். ஏதாவது ஒரு மயிரிழையில் ஒரு சிக்கல், ஒரு இடையூறு வந்து அது நல்லதை செய்ய முடியாமல் சென்றுவிடும். நல்லது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்களே ஆனால் உடனே செய்யுங்கள். நீங்கள் எவ்வளவு வேகமாக செய்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அந்த நல்லவற்றினுடைய பலன் உங்களை வந்து சேரும். அதைப்போல் பிறர் பொருளுக்கு எப்போதுமே ஆசைப்படாதீர்கள். பிறர் பொருளுக்கு நீங்கள் ஆசைப்படும் பொழுது உங்களுடைய பொருள் உங்களை அறியாமலேயே காணாமல் சென்றுவிடும். சிலர் அதை தெரிந்தும் புரிந்தும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த கலியுகத்திலே அவர்களுக்கு என்னவென்று சொல்வதென்று புரியவில்லை. பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதீர்கள். தன் பொருளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாழ்க்கை பெரும் கடல். இந்த கடலை கடக்க நீங்கள் ஒரு சில கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.